ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த போட்டோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பு பாஜகவில் மாநில லெவலில் முக்கிய பொறுப்பில் இருந்தவங்க. அவங்க தற்போது திமுகவுடைய அமைச்சர் மற்றும் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் திரு திருமாவளவன் போன்றோரிடம் போட்டோ எடுத்துக்கொள்ளும் இந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sv சேகர் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டில் இருக்கிறதப்ப இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் பாஜகவில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்த ஒரு முக்கியமான தலைவர்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு முக்கியமான பொறுப்புகளை இருந்து கொண்டு தற்போது கட்சியிலிருந்து அவர் வந்து விலகி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாஜகவுடைய கட்சி தலைவர் திரு annamalai அவர்களை கடுமையான விமர்சனம் பண்ணி அவருடைய பிழைப்பை வந்து ஓட்டி கொண்டிருக்காரு. தொடர்ந்து annamalai அவர்களை வந்து விமர்சனம் செய்து கொண்டும் அவரை நக்கல் அடித்துக் கொண்டும் போஸ்ட்டுகளை போட்டுக்கொண்டு வீடியோவுக்கு வந்து யூடியூப்ல வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. தற்போது திரு Sv சேகர் அவர்கள் அமைச்சர் மனோஜ் தங்கபாண்டியன் மற்றும் திருமாவளவன் அவர்களிடம் போட்டு எடுத்துக் கொண்டிருக்காரு. அடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி சூர்யா சிவா அவர்கள். இவர் வந்து தற்போது பாஜகவால் அதிரடியாக நீக்கப்பட்டவர். அதாவது ஒரு வருடம் வந்து அவர் வந்து அதிரடியாக நீக்கி, அதாவது கட்சிக்கு அப்பாற்பட்டு வரம்பு மீறி பல செயல்களில் ஈடுபட்டதால திருச்சி சூர்யா சிவா அவர்கள் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி இருப்பார். கட்சியை விட்டு வெளில வந்துட்டாருன்னா கட்சி தலைமை கட்சியுடைய தலைவர் திரு annamalai அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணுவார். தொடர்ந்து ஆடியோக்கள் வெளியிட்டு வீடியோக்கள் வெளியிட்டு பல கோல்மால் வேலைகள்லாம் திருச்சி சூர்யா சிவா அவர்கள் தற்போது செய்து கொண்டிருக்காரு. கரெக்டாக அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் சரண்டர் ஆன மாதிரி அங்கே போயிட்டு போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இமேஜ்களை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பாஜகவிலிருந்து வெளியே செல்பவர்கள் நேராக போகும் இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் போகிறாங்க. ஏன்னா நல்லவர்களால் பாஜகவில், அதாவது கெட்டவர்களால் பாஜகவில் இருக்க முடியாது. அவங்க என்னதான் வந்து தன்னை நல்லவன் அப்படின்னு காட்டிக்கொண்டாலும் அவங்களுடைய சுயரூபம் வெளியாச்சுன்னா அது கட்சியிலிருந்து அவங்க வந்து அப்பாற்பட்டு அவங்க வந்து கட்சியை விட்டு வெளில சென்று அவங்க எங்கே சேர வேண்டுமோ அந்த இடத்துல போய் சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி தான் தற்போது திமுகவில் வந்து திருச்சி சூர்யா சிவா அவர்களும் Sv சேகர் அவர்களும் திமுகவில் ரொம்ப நெருக்கமாக காட்டிக்கொள்ளப்படுகிறார்கள் தொடர்ந்து. ஆனால் இவங்க வந்து திமுகவில் ரொம்ப காலம் டிராவல் பண்ண முடியும். ஏன்னா திமுகவும் இவங்களும் கிட்டத்தட்ட ஈக்குவல்னு கூட. நீங்கள் இந்த போட்டோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருச்சி சூர்யா சிவா அவர்கள், Sv சேகர் அவர்கள் யூடியூப்ல வந்து நம்ம பாஜக தலைமை பற்றியும் தலைவர்கள் பற்றியும் அவதூறாக பல கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இவங்க வந்து திமுக இவங்க பின்னாடி இருந்து இயக்குதோ அப்படின்னு பாஜகவினருக்கு பல பேருக்கு சந்தேகம். அது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்க இப்போ போட்டோ எடுத்திருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்களோட கூட்டணி கட்சி கூட. நீங்கள் இந்த போட்டோவையும் இந்த செல்ஃபி சம்பவங்களையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த திருச்சி சூர்யா சிவா அவர்கள், Sv சேகர் அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.